மார்ச் 8, 2025 இன்று எந்த ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும்? விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் சில சிக்கல்கள் உருவாகக்கூடும். அதே நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு ராசிக்காரர்களும் எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாள் இது. எனவே எந்த முடிவுகளையும் எடுப்பதில் முன்னேற்பாடு மற்றும் பொறுமை முக்கியம். விருச்சிகம் மற்றும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாளின் விளைவுகள், சந்திராஷ்டமத்தின் தாக்கம், பரிகாரங்கள் மற்றும் இதை எப்படி சமாளிக்கலாம் என்பதை குறித்து விரிவாக பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் விளைவுகள். சந்திராஷ்டமம் என்றால் என்ன? சந்திராஷ்டமம் என்பது சந்திரன் பிறந்த ராசியில் இருந்து எட்டாவது ராசியில் இருப்பதை குறிக்கிறது. இது எந்த ஒரு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ச்சி, மன அழுத்தம், உடல் நலம், குடும்ப பிரச்சனைகள் போன்றவை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. மார்ச் 8, 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் 8, 2025 அன்று சந்திராஷ்டமம் இருப்பதால் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தொடங்காமல் பழைய வேலைகளை முடிக்க உகந்த நாள். சந்திராஷ்டமத்தின் முக்கிய விளைவுகள். மன அழுத்தம் அதிகரிக்கும். எந்த ஒரு முடிவும் எடுப்பதில் குழப்பம் அதிகமாக இருக்கும். யாருடைய பேச்சையும் தவறாக புரிந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. உடல் நலம் பாதிக்கப்படும். தலைவலி, உடலசட்டு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வரலாம். உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். குடும்பத்தினருடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். திருமணமானவர்களுக்கு தம்பதியரிடையே சண்டைகள் ஏற்படக்கூடும். வேலை மற்றும் தொழிலில் கவனம் தேவை. அலுவலகத்தில் பெரிய முடிவுகளை தவிர்க்கவும். பணக்காரர்கள் முதலீடுகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். கடன் வாங்குவதையும் கடன் தருவதையும் தவிர்க்கவும். சந்திராஷ்டம பரிகாரங்கள், விலகும் வழிகள். சோகஸ்மைலி மகாலட்சுமி அல்லது சிவ வழிபாடு செய்யவும். ஓம் நம சிவாய மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும். துளசி மற்றும் கோதுமை வழங்குவது நன்மை தரும். பழைய பிரச்சனைகளை மறந்து பொறுமையாக நடந்து கொள்ளவும். தன்னம்பிக்கையுடன் செயல்படவும். மகரம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் 8, 2025 நாளுக்கான எச்சரிக்கைகள். மகரம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. ஆனால் மற்ற கிரகங்களின் திசை பலன் காரணமாக சில சிக்கல்கள் உருவாகலாம். அதனால் இந்த நாளில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். மகரம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பிரச்சனைகள்.
தனிநபர் வாழ்க்கையில் குழப்பம். மனதில் அமைதி குறைவாக இருக்கும். உறவினர்களுடன் விவாதங்களை தவிர்க்கவும். அதிர்ச்சியான செலவுகள். செலவுகள் அதிகரிக்கும். தேவையற்ற பொருட்கள் வாங்கி பின்னர் கவலைப்பட நேரிடலாம். வேலை மற்றும் தொழிலில் கவனம் தேவை. உங்கள் வேலைகளை சரியாக முடிக்க கூடுதல் நேரம் தேவைப்படும். மேலதிகாரிகள் உங்களை சரியாக புரிந்து கொள்வதில் சிக்கல் இருக்கலாம். உடல் நலத்தில் சிக்கல். ஜீரண கோளாறுகள் மற்றும் தூக்கமின்மை ஏற்படலாம். நீர் குடிப்பதை அதிகரிக்கவும். உணர்ச்சி மாற்றங்கள். சில நேரங்களில் உங்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கலாம். பொறுமை வேண்டும். மகரம் ராசிக்காரர்களுக்கு பரிகாரங்கள். கணபதி ஹோமம் அல்லது விநாயகர் வழிபாடு செய்யவும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம மந்திரத்தை ஜபிக்கவும். அன்னதானம் செய்வது நன்மை தரும். விவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருங்கள். புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். இந்த நாளில் இரு ராசிக்காரர்களும் தவிர்க்க வேண்டியவை. பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். புதிய வேலைகளை தொடங்காமல் இருக்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும்.